வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் Sundar jai பேசுகிறேன். இந்தியாவில் மிகவும் சுதந்திரமாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு, உள்ளாட்சி தேர்தலை தவிர மற்ற அனைத்து தேர்தல்களையும் நடத்துகின்ற ஒரு அமைப்பு தான் இந்திய தேர்தல் ஆணையம். அந்த தேர்தல் ஆணையத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்திய தேர்தல் ஆணையம் ஜனவரி 25 1950 இந்திய அரசியலமைப்பு சட்டத்தால் நிறுவப்பட்ட ஒரு அமைப்பு. சுதந்திரமாக மிகவும் செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு. பகுதியளவு நீதித்துறை கொண்ட அமைப்பு தான் இந்திய தேர்தல் ஆணையம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் ஆர்டிகல் சரத் 324 இந்திய தேர்தல் ஆணையத்தை பற்றி குறிப்பிடுகிறது. இந்திய தேர்தல் ஆணையத்தை குடியரசுத் தலைவர் தான் அமைக்கின்றார். 1950லிருந்து 1989 வரைக்கும் ஒரு நபர் கொண்ட ஆணையமாகவே செயல்பட்டு வந்தது இந்திய தேர்தல் ஆணையம். 1989 பிறகு வேலை சுமை அதிகமாக இருக்கின்ற காரணத்தால் குடியரசுத் தலைவர் மேலும் 2 ஆணையர்களை நியமித்து பல உறுப்பினர்கள் கொண்ட ஆணையமாகவே செயல்பட்டு வந்தது. பின்பு 1990இல் மீண்டும் ஒரு உறுப்பினர் கொண்ட ஆணையமாகவே மாற்றப்பட்டது. மீண்டும் 1993இல் வேலை சுமை அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால் மேலும் பல உறுப்பினர் கொண்ட ஆணையமாக செயல்பட்டு வருகிறது. இப்பொழுது ஒரு தலைவர், 2 ஆணையர், மொத்தம் 3 பேர்கள் கொண்ட ஆணையமாகவே இந்திய தேர்தல் ஆணையம் செயல்பட்டு வருகிறது. 3 பேரையுமே இந்திய குடியரசுத் தலைவர் தான் தேர்ந்தெடுக்கின்றார். இவர்களின் பதவிக்காலம், பணி நிபந்தனை ஆகியவற்றையும் குடியரசுத் தலைவர் தான் நியமிக்கின்றார். தேர்தல் ஆணையர்களின் பணிக்கு சட்ட பாதுகாப்பு உண்டு. இவர்கள் உச்சநீதிமன்ற நீதிபதிக்கு இணையாக ஊதியம் பெறுகிறார்கள். இவர்கள் பதவியேற்ற நாளிலிருந்து 6 வருடங்கள் அல்லது 65 வயது பூர்த்தியாகும் வரை பதவியில் வகிப்பார்கள். இவர்கள் எப்போ வேண்டுமானாலும் பதவியிலிருந்து விலகிக் கொள்ளலாம். இவர்களை பதவி நீக்கம் செய்ய குடியரசுத் தலைவருக்கு மட்டுமே அதிகாரம் உண்டு. இந்த 3 பேர்களுக்குள் கருத்து வேறுபாடு ஏற்படும் பொழுது இவர்கள் பேசி இருவர்கள் எடுக்கும் முடிவே ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. இந்திய தேர்தல் ஆணையத்தின் பணிகள் பார்த்தீங்கன்னா, குடியரசுத் தலைவர் தேர்தல், துணை குடியரசுத் தலைவரின் தேர்தல், மக்களவைத் தேர்தல், மாநிலங்களவை தேர்தல், இந்தியாவில் உள்ள மாநிலங்களின் மாநில சட்டமன்ற தேர்தல்களை நடத்துகிறது. இதுதான் இவங்களுடைய முக்கியமாக பணியாகவே உள்ளது. இந்திய தேர்தல் ஆணையத்தின் அதிகாரங்கள்: இந்தியா முழுவதும் உள்ள தேர்தல் தொகுதிகளை தீர்மானித்தல், தேர்தல் பட்டியல்களை தயாரித்தல், வாக்காளர்களை பதிவு செய்தல், தேர்தலுக்கான தேதிகளை அறிவிக்கச் செய்தல், அரசியல் கட்சிகளை அங்கீகரித்தல், அவற்றிற்கான சின்னங்களை ஒதுக்குகிறது இந்திய தேர்தல் ஆணையம். அரசியல் கட்சிகள் வேட்பாளர்கள் பின்பற்ற வேண்டிய நடத்தை விதிமுறைகளை வகுக்கிறது. மாநிலங்களவை, மக்களவை உறுப்பினர்களின் தகுதியின்மை பற்றியும் குறிப்பிடுகிறது இந்திய தேர்தல் ஆணையங்கள். அரசியல் கட்சிகள் வானொலி, தொலைக்காட்சி ஆகியவற்றில் விளம்பரம் செய்வதற்கான அட்டவணையை வெளியிடுகிறது இந்திய தேர்தல் ஆணையங்கள். இந்தியா முழுவதும் சுதந்திரமாகவும் நியாயமாகவும் அமைதியாகவும் தேர்தல் நடைபெற இந்திய தேர்தல் ஆணையம் ஏற்பாடு செய்கிறது. தேர்தலை நடத்துவதற்கு தேவையான அதிகாரிகளையும் அலுவலர்களையும் கொடுக்குமாறு மத்திய மாநில அரசிடமிருந்து கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். இந்திய தேர்தல் ஆணையம் நாடாளுமன்ற ஒரு உறுப்பினர் தனது தேர்தல் பிரச்சாரத்திற்காக 79 லட்சம் வரை செலவு செய்யலாம். அதுவே மாநில சட்டமன்றத்தில் 29 லட்சம் வரை ஒரு உறுப்பினர் செலவு செய்யலாம் என இந்திய தேர்தல் ஆணையம் வரம்பு விதித்துள்ளது. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.